ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இறையாட்சி அப்படின்னு நம்ம சொல்றோம். இறையாட்சின்றது சாதாரணமா சொல்றதா இருந்தா கடவுளுடைய ஆட்சி. இப்ப இந்த கடவுளுடைய ஆட்சி நம்ம எங்கேயோ தூரமா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா கடவுளுடைய ஆட்சி என்பது ஆண்டவர் வாயிலவே நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாரு. அது நம்மிடையே இருக்கிறது. அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா ஒரு மூணே மூணு விஷயம் தான். ஒண்ணு, அறத்தின் பிரகாரம் நடக்கும்போது, நீதியோடு நடக்கும்போது தான், சரியா? அதுதான் நம்ம நடந்தோம்னா நம்மிடையே இறையாட்சி இருக்கு. ரெண்டாவது, அமைதியோடு இருத்தல். அமைதியோடு இருத்தல்னா பிறரை மன்னிக்கணும் ஃபர்ஸ்ட். நான் மன்னிச்சேன்னா எனக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் ஃப்ரீயா இருக்கும், மற்றவங்களும் ஸ்ட்ரெஸ் லெவல் இல்லாம இருப்பாங்க. ஸோ மன்னிச்சாலே நம்ம பீஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம குடும்பத்துல நிறைய பேர் விஷயங்கள் வந்து மன்னிப்பு இல்லாமலே பிரிஞ்சு போயிடுறாங்க. ஸோ அமைதி இருக்கிறதுல இறையாட்சி இருக்கிறது. மூணாவது நம்ம சொல்றது பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. ஏன் எப்படியா துன்பத்துல மகிழ்ச்சி வரும் நம்ம கேட்கும்பொழுது, மகிழ்ச்சி அப்படின்னா அது பவுலுடைய மிக அழகா சொல்றா பாருங்க, இறைவனோடு இணைந்து மகிழ்ந்திருங்கள் சொல்றாரு. அப்போ கடவுளோடு நம்ம இணைஞ்சிருக்கோம்னா மகிழ்ச்சியா இருப்போம். அதுதான் யோவான் 15வது அதிகாரத்துல திராட்சை செடியோடு கொடி இணைந்திருந்தால் மட்டுமே கனி தர முடியும்னு சொல்றாரு. அப்போ நம்ம கடவுளோடு இணைஞ்சிருக்கும் போது துன்பகரமான நிலையிலும் சரி, இன்பகரமான நிலையிலும் சரி, நாம் எல்லா சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியோடு இருக்க கத்துக்கணும். இப்படி இருந்தாலே இறையாட்சி இருக்குது. இதெல்லாம் இல்லாத நேரத்துல தான் இறையாட்சி நம்ம எங்கேயோ தேடிட்டு இருக்கிறோம். அது நம்ம இறந்ததுக்கு அப்புறம் கிடைக்க போறது கிடையாது, இங்கேயே இருக்கு. அதுக்காக நம்ம உழைச்சா நம்ம லைஃப் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.